செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி அருகே உள்ள சூலமலை கிராமத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ நரசிம்ம பெருமாள் திருக்கோவிலின் மண்டல அபிஷேகத்தினையொட்டி ஸ்ரீ நரசிம்ம பெருமாள் திருக்கல்யாண வைபோகம் கிராம மக்கள் முன்னிலையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கிருஷ்ணகிரி அருகே உள்ள சூலமலை கிராமத்தில் சுமார் 650 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ நரசிம்ம பெருமாள் திருக்கோவில் சிறிய வடிவத்தில் வைத்து கிராம மக்கள் வழிபட்டு வந்தனர். இந்த நிலையில் சூலமலை கணவாய்ப்பட்டி மேல்கொட்டாய் பகுதியை சேர்ந்த பலர் இந்த பழமை வாய்ந்த திருக்கோவிலை புதியதாக எழுந்தருளி செய்து இதற்கான மகா கும்பாபிஷேகம் கடந்த மாதம் கணபதி ஹோமத்துடன் மகா கும்பாபிஷேகத்தை தடைபெற்றதை தொடர்ந்து கோவிலில் 48 நாட்களுக்கு மண்டல பூஜை நடைபெற்று வந்தது. மண்டல பூஜையின் நிறைவு நாளினை முன்னிட்டு ஸ்ரீ நரசிம்ம பெருமாள் திருக்கோவிலில் கணபதி பூஜையுடன் ஸ்ரீ நரசிம்ம பெருமாள் திருக்கல்யாண வைபோகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த திருக்கல்யாண வைபோகத்தில் மணமகன் மற்றும் மணமகள் வீட்டில் இருந்து சீர்வரிசைகள் தட்டுகளுடன் கலந்து கொண்டு தட்டு மாற்றி திருமணம் நிச்சயதார்த்தமும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திருக்கோவிலின் பாரம்பரிய அர்ச்சகர்களான பாலகிருஷ்ணன், பிரபு, ராமமூர்த்தி, ராஜேஷ் ஆகியோரின் தலைமையில் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. அப்போது பட்டு வாஸ்திரம், பட்டு சேலுடைத்தி காட்சியளித்த ஸ்ரீ நரசிம்ம பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி திருக்கல்யாணம் மேளதாளங்களுடன் வேத மந்திரங்கள் முழங்க கிராம மக்கள் முன்னிலையில் அக்னி சாட்சியுடன் திருக்கல்யாண வைபோகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. பின்னர் சிறப்பு மணக்கோலத்தில் காட்சியளித்த ஸ்ரீ நரசிம்ம பெருமாளை கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். திருக்கல்யாணத்தை தொடர்ந்து அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை சூளைமலை, கணவாய்ப்பட்டி, மேல்கொட்டாய் உள்ளிட்ட பல்வேறு கிராம மக்கள் சிறப்பாக செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.